மீண்டுமாக வானிலை பொறுத்த வரைக்கும் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மே மாதத்துல கடுமையான மழை பொழிவு மே இறுதியில, இப்போ ஜூன் முதல் வாரத்துல கடுமையான வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மீண்டுமாக வானிலையில பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. எந்த தேதி முதல் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும், எப்பொழுதெல்லாம் நமக்கு அந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே தமிழக வானிலையில பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகள் ஒன்று இரண்டு இல்லை அநேக மாவட்டங்கள்ல மிதமான மழையும் சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல இருக்க போகுது. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எந்தெந்த தேதியிலிருந்து மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு வெளிவரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல பகல் நேரங்கள்ல 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்குங்க. குறிப்பாக பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் வெப்பநிலை சற்று கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இந்த ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் வெப்பநிலை கொஞ்சம் கடுமையானதாக தான் இருக்கும். பெரிதளவில் மழை பொழிவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஜூன் இரண்டாவது வாரத்திலிருந்து அந்த 9ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நமக்கு சில இடங்கள்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அதை குறித்து நம்ம சொல்றோம். இந்த 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது எங்கெல்லாம் நமக்கு அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல்ல, அதுக்கப்புறம் வந்து சிவகங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாம் வந்து நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி கூட கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். ஆகவே பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்கள்ல அந்த 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பதிவாகி இருக்கும். பகல் நேரங்களிலும் வெப்பம் அதிகரித்து காணப்படும். அனல் காற்று சில இடங்கள்ல வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் தான் இது போன்ற வானிலை பொறுத்த வரைக்கும் அதிகம் நிகழ வாய்ப்பு. பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று தீவிரம் ஆகி இருக்கிறது. எப்பொழுது முதல் குறையும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஜூன் 9ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக சற்று கணிசமாக பகல் நேர வெப்பநிலையானது குறைய தொடங்கிடும். ஆகவே ஜூன் 9ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை வாய்ப்பும் தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் பெரிதளவுல மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ இல்லை மே மாதத்துல உங்களுக்கு இறுதியில கொடுத்த மாதிரி ரெட் அலர்ட்டோ, வெள்ள அபாய எச்சரிக்கை, நிலச்சரிவு இந்த மாதிரி மழை எச்சரிக்கை இல்லாம மிதமானதிலிருந்து கனமழை மஞ்சள் நிற எச்சரிக்கை வரை கொடுக்கப்படும். குறிப்பாக உள் மாவட்ட பகுதிகளாகட்டும், வட தமிழக கடலோர பகுதிகளாகட்டும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பெய்ய தொடங்கிடும். ஜூன் 9க்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக காத்திருக்கு. தமிழ்நாட்டிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு மழை தீவிரம் இருக்கும். இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூருடைய மேற்கு பகுதிகள், இங்க எல்லாமே நமக்கு இந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், குந்தா, அவலாஞ்சி விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை தொடர்கிறது. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் அந்த மலை பகுதிகளில் விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை கண்டிப்பா இருக்கும். கேரள மாநிலங்கள் நமக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு பெரும்பாலும் கனமழையும் அடுத்த வாரத்துல மிக கனமழை காத்திருக்கு கேரள பகுதிகளில். ஆகவே தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும், ஏன்னா கேரளாவில் நமக்கு மழை தீவிரம் இருக்கு, அங்க மழை இல்லாம கிடையாது. அடுத்த வாரத்துல கேரளாவில் மிக கனமழை காத்திருக்கு. இதன் காரணமாக தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் மழை பொழிவு தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். அதனால ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல வெப்பசலன இடிமழை என்று பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆனா பகுதியா ஒதுக்கி தான் பதிவாகும், மாவட்டம் முழுவதும் பெய்ய வாய்ப்பு கிடையாது. பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக பெய்ய ஆரம்பிக்கும். பெரிதளவுல மாவட்டம் முழுவதும் கூட எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இப்போதான் நம்ம தொடர்ந்து பேசினோம். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், கோயம்புத்தூருடைய மேட்டுப்பாளையம், காரமடை, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இது போன்ற கோயம்புத்தூருடைய பெரும்பாலான பகுதிகளில் வெயிலின் தாக்கம் சற்று குறைந்தும் பொதுவாக வானம் மேகமூட்டம் அவ்வப்போது அடுத்த வாரத்திலிருந்து மிதமானதிலிருந்து கனமழையெல்லாம் தீவிரமாக ஆரம்பிச்சிடும் கோயம்புத்தூர்ல. இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க, வெயிலுடைய தாக்கம் பெரும்பாலான பகுதிகளில் இருக்கும். அடுத்த வாரத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சி மற்றும் வட தமிழகத்துல பரவலாக மழை பொழிவுகள் பெய்ய ஆரம்பிக்கும். கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த மலை பகுதிகள் என்று சொல்லக்கூடிய கேரள தமிழக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மலை பகுதிகளில் சற்று நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்களிலும் மேற்கு பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பகல் நேர வெப்பநிலை இந்த வாரத்துல தீவிரமாகவும், அதே மாதிரி அடுத்த வாரத்துல நம்ம சொல்லிய தேதிகள் இருந்து பகுதியாக ஒதுக்கியே நமக்கு அந்த மிதமானதுல இருந்து கனமழையானது தென் மாவட்டங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து புதிய தாழ்வு பகுதியெல்லாம் உருவாகுமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. மறுபடியும் அதே மாதிரி ஒரு 2 புயல் சின்னங்கள் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும், மழை நிறைய எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இதை குறித்து நம்ம பேசலாம். ஏன்னா நமக்கு புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் நாட்கள்ல இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஜூலை மாதங்கள்ல நிறைய தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஜூன் 3வது மற்றும் 4வது வாரத்திலும் மழை தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த மாத இறுதியில பல இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள், மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது ஜூன் மாதங்கள்ல.
இந்த மாத இறுதி மற்றும் ஜூலையிலும் பல பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் கனமழை விடாமல் பதிவாகும் நண்பர்களே. அது எப்போனா இந்த மாத இறுதியில அந்த மாதிரி நம்ம சம்பவங்கள்லாம் இருக்கும். இப்போதைக்கு வந்து அதிகமாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியாது. ஜூன் இறுதியில உங்களுக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்பு கிடைக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையா இருந்துச்சோ, எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமா இருந்ததோ அங்கேயும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பொழிய ஆரம்பிக்கும். டெல்டா மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படும். 37 டிகிரி செல்சியஸ் முதல் 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் அதிகபட்சமாக வெப்பநிலை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பகல் நேர வெப்பநிலை சற்று கடினமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொடூரமான வெயிலுடைய தாக்கம் உங்களுக்குமே இந்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட மக்களுக்கும் தான் நம்ம சேர்த்து சொல்லியிருக்கோம். அங்கேயும் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். அடுத்த வாரத்திலிருந்து மாலை அல்லது இரவு நேரத்தில் வெப்பசலன இடிமழையும் ஆங்காங்கே மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இப்ப இனிமே வரக்கூடிய மழை வந்து சாதாரணமா வெறும் மழை மட்டும் வந்துட்டு போகாது. காற்று, இடி, மின்னல் இது போன்ற பல நிகழ்வுகள் இருக்கும். பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய மிதமானதுலேருந்து கனமழை பெய்யும் போது குறுகிய நேரத்துல காற்றும் இருக்கும். அதே மாதிரி குறுகிய நேரத்துல மழையும் வந்து பதிவாகிறதுனால சில அசௌகரியங்களும் ஏற்படும். அதனால தொடர்ந்து இந்த வாரம் மட்டும் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து அதுக்கப்புறம் மழை பொழிவுகள் தீவிரமாக தொடங்கிடும். வட இந்திய பகுதிகளிலும் வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்லைங்க. நிறைய பேர் இந்த வெயிலே வந்து எங்களால தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வட இந்தியாவில போய் நீங்க வெப்பநிலை எடுத்து பார்த்தீங்கன்னா 42, 43, இன்னும் குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மேல பதிவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி வட இந்திய பகுதிகளில் மிக கொடுமையான வெயிலுடைய தாக்கம் அந்த பகுதிகளில். தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்லைங்க, ஆனா வட இந்தியாவில் மிக மோசமான வெயில் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல நமக்கு வானிலை எப்படி இருக்கும்னு கண்டிப்பா சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.